போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல முறைகேடு நடந்திருக்கு, இரவோடு இரவாக எல்லா பாடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்காங்க அப்படின்னு யாரு பேசியிருக்காருன்னா உண்மையை மட்டுமே பேசணும்னு சொல்லி உங்க ஆத்தாட சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கிற savukku shankar, மாலதி, அந்த சின்ன பையன் மூணு பேரும் உட்காந்து பொய்ய நேத்து பேசியிருக்காங்க.
என்ன சொல்லுது போனதுன்னு ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
காலையில ஏழு மணிக்கு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு. வரும்போது ஒரு பாடி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் வேகமாக போஸ்ட்மார்ட்டம்.
ஏன் சார் இருக்கிறதுனால என்ன ஆயிட போகுது?
அவர் பாடிக்கு மாலை போட்டு பேர் தட்டிக்கிட்டு போயிடக்கூடாது. அவர் வரும்போது மார்ச்சோரியை கூட்டி சுத்தம் பண்ணியிருக்கணும். இதுதான்ப்பா இன்ஸ்ட்ரக்ஷன்.
அப்ப அது யாரு?
ஆறுதல் தெரிவிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி கரூர் அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார். இறந்தவர்களின் உடல்களுக்கும் மாலை அணிவித்து தனது அஞ்சலியை செலுத்தியிருக்கிறார்.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
ஒட்டுமொத்த மீடியாவும் அந்த சம்பவத்தை எடுத்து போட்டிருக்கு. இவன் சொல்றான் எல்லார் உடம்பையும் கொண்டு போய் மின்சார சுடுகாட்டுல தகனம் பண்ணிட்டாங்க, அதுக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்க. சாதாரண மனிதர்களால இது போல பொய்யை பேச முடியாது.
தம்பி, அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஆறு மணிக்கு எல்லா பாடியும் எரிச்சாங்க. நைட்டு நடக்குது இல்ல, காலைல ஆறு மணிக்கு ஆல் பாடிஸ் கிரிமேட்டட்.
காலையில அடக்கம் பண்ணியாச்சு. காலையில அடக்கம் பண்ணியாச்சுன்னா பதினோரு மணிக்கு உறவினர்கள் அழுதாங்களே சீமான் பக்கத்துல, அந்த உடல் யார் உடல்?
ஆள் இருக்கிறதுக்கா நீ என்ன வேணாலும் சொல்வியா? மோனே பார்த்து சூதானமா நடந்துக்க, இல்லைன்னா அவன் உன்னையும் தின்றுவான்.
வில்சன் சொல்றாரு, பாடியை கொடுங்க பாடியை கொடுங்கன்னு கதறினாங்கன்னு.
இன்னொன்னு, எல்லாரும் எரிக்க மாட்டாங்க சார். சில பேர் புதைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா எல்லா உடல்களும் எரிக்க தான் பட்டிருக்குனுங்க சார்.
நீ பார்த்த ஒரு கோடி ரூபா.
இதில் வந்து இரண்டு குழந்தைகளை ஒரே குழியில் இரண்டு பேரையும் அடக்கம் செய்துட்டு மற்றும் அருகிலேயே தாயின் உடலையும் அடக்கம் செய்தது.
ஆனா எல்லா உடல்களும் எரிக்க தான் பட்டிருக்குனுங்க சார்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ?
ஏன் எல்லாரும் விடிய காத்தால விடியறதுக்கு முன்னாடி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஏன் நாற்பத்தோரு பேரும் ஏன் பிணங்களை எரித்தார்கள்?
நடந்த சம்பவத்தை பேசல, உண்மையை பேசல. கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு ஆதாரம் இருக்கும்போது இரவோடு இரவாக ரெண்டு மணிக்கே மொத்தத்தையும் முடிச்சிட்டாங்க.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
முதல்ல சிபிஐ என்கொயரி வருதுல, இவனை விசாரிக்கணும். எப்படி அப்படி ஊடகத்துல வந்து பொய் சொல்ற?
கான்ஸ்டபிள், அவனை என்கவுண்டர் பண்ணியா?
எப்படி அவன் அயோக்கியத்தனமா கட்டமைக்கிற? பச்சை பொய் தொடர்ச்சியா இந்த பதினாறு நாளா சவுக்கோட வீடியோ மொத்தமா கம்பைல் பண்ணா அவன் எவ்வளவு பொய் சொல்லிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கலாம். ஆனா அதுக்கான நேரம் நம்ம கிட்ட இல்லாதான் பிரச்சனை.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
சிஎம் சார் என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க.
யங்ஸ்டர்ஸ் வந்து முட்டாள்கள் அப்படின்ற இந்த கூற்றையே நான் ஏத்துக்க மாட்டேன் சார். ஏன்னா
சரி, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறி நிக்கிறது புத்திசாலித்தனமா?
மரக்கிளைகள் ஏறுற வரைக்கும் காவல்துறை என்ன பண்ணி?
காவல்துறையில வேலை செய்யறவங்க மனிதர்களா மிஷினா? நீங்க அடுத்த மாநாடுக்கு கண்டிப்பா போகணும்.
போவோம் சார்.
அப்ப சாவு கன்ஃபார்ம்.
தற்குறி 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 தற்குறியானி இருக்காத, தற்குறி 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 தம்பி தற்குறியானி இருக்காத.
யங்ஸ்டர்ஸ் வந்து முட்டாள்கள் அப்படின்ற இந்த கூற்றையே நான் ஏத்துக்க மாட்டேன் சார். ஏன்னா
சரி, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறி நிக்கிறது புத்திசாலித்தனமா?
சொல்றேன்.
அது ஒரு முட்டாளால தான் முடியும். அதனால தான் இவர் ட்ரை பண்ணாரு.
எனக்கு பயம் இல்ல, அதுக்கு தான் சாம்பிள்.
செத்துப்போ, நான் தடுக்க முடியுமா?
டிவிகே கூட்டத்துக்கு போன பல பெண்கள் சோசியல் மீடியாலயும் பகிர்ந்துட்டு இருக்காங்க, வீடியோவோட பகிர்றாங்க.
இங்க வந்து
எவ்வளவு கண்ணியமா அந்த பசங்க வந்து பாத்துக்கிறாங்க, எவ்வளவு வந்து கரெக்டா இருக்காங்க அப்படின்னு. அப்ப நம்ம என்ன பண்றோம்?
தம்பி ஒரு நிமிஷம் இப்படி வாங்க.
டிவிகே கூட்டத்துக்கு போன பல பெண்கள்
ஐயோ நாலு போகணுங்க, நான் ரொம்பலாம் சொல்ல, நாலு வடக்கு பொய்யூர். இங்க கஷ்டப்பட்டுங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுங்க. எங்க வீட்டுக்காரர் இப்பதாங்க வந்திருக்கிறாரு.
கூட்டத்துக்கு வந்தோம். வந்த வாட்டி பர்ஸ் அடிச்சிட்டாங்கண்ணா. பர்ஸ்ல வந்து ஏடிஎம் கார்டு, மூவாயிரம் ரூபாய் பணம். அப்புறம் எங்களுது போன ஒரு மணி ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அப்படியே அப்படி அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மொபைல் காணோம். ஒரு அண்ணாவது ஒன்பதாயிரம் பணம் காணோம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முன்னாடி நாலு பேர் மயக்கம் போட்டாங்க. ஒரு கோல்டு செயின் அந்து விழுந்துருச்சு, மெட்டி விழுந்துருச்சு.
கண்ணியமா அந்த பசங்க வந்து பாத்துக்கிறாங்க, எவ்வளவு வந்து கரெக்டா இருக்காங்க.
இங்க வா.
இப்போ எல்லாருமே வந்து ஒரு அடிக்ஷன் இருக்கும் சார், ஒரு ஒரு விஷயத்துல அடிக்ஷன்.
அடிக்ஷன்ன்றது தப்பு, அது ஒத்துக்கிறீங்களா?
புக் அடிக்ஷன் தவறா? புக் அடிக்ஷன் தவறா?
புக் அடிக்ஷனுக்கு அடிக்ஷன் புக் அடிக்ஷன் யாரும் சொல்ல மாட்டாங்க. புக் ரீடிங் தான் சொல்லுவாங்க. வார்த்தைகள் கரெக்டா புக் ரீடிங்னு வாங்க.
கருத்தோட மோதுரா அண்ணே சொல்ற மாதிரி கருத்தோட மோதுரா.
போதை பொருள் இந்த மாதிரி விஷயங்கள் தான் அடிக்ஷன் வாங்க.
மெய்யாலுமே எனக்கு தெரியல.
நீ இந்த குடிப்பழக்கம் இதுக்கு அடிக்ட் ஆகிறதோட நீ அட்லீஸ்ட் படம் பார்த்துட்டு ஆரவாரம் பண்ணிட்டு போடா, ஏதோ பண்ணிட்டு போ, டான்ஸ் ஆடிட்டு போ அப்படின்னு இருக்கு.
நான் வந்து மாற்றம்னு சொன்னாங்க இல்லைங்களா? மாற்றம்னு சொல்லும் போது அந்த மாற்றத்தை காட்டணும் இல்லையா? வரும்போதே நாற்பத்தோரு உயிர் காவு வாங்குறீங்கன்னா அப்ப இது என்ன விதமான மாற்றம் எனக்கு புரியல.
உடனே விஜய் கொலைகாரன் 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 போட்டு எல்லா இடத்துலயும்
என் வாயில இருந்து இதுவரையிலும் விஜய் கொலைகாரனே வரல. நீங்க தான் மூணு வாட்டி சொல்லிட்டீங்க, நீங்க மூணு முறை பேசிட்டீங்க.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
விஜய் சார் சீக்கிரம் வரல, என்ன பிரச்சனை? ஏன்னா நீங்க வந்து அவரோட வழக்கறிஞர் போல வாதிதம் பண்றதுனால நான் கேட்கிறேன், ஏன் அவருக்கு காலைல லேட்டா படுப்பாரா, இல்ல எதனால அவருக்கு லேட் ஆகுது, என்ன காரணம், அது எதனா தெரியுங்களா?
தெரியும்டா.
ஐயா செம்ம போத, ஐயா செம்ம போத.
அது சரி, அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
எல்லா இடத்துலயும் லேட்டா வராரு அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு அதுக்கும் இந்த கொலைக்கும் முடிச்சு
இல்ல இல்ல ஐயோ நான் அதெல்லாம் போல, நான் கொலைலாம் பண்ணல. பொதுவா ஷூட்டிங்க்கு டைமுக்கு போறாரு சார், மக்களை சந்திக்கணும்னு போது ஏன் லேட்டா வர்றாரு? யாருன்னா கேட்டீங்களா? ரசிகர்கள்.
ஏன்டா அறிவு கேட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன். அப்ப உங்களுக்கு எட்டு மணி நேரம் காக்குறது ஒரு பிரச்சனை இல்லையா? உங்களுக்கு அது பிரச்சனையே பிரச்சனை இல்லையா?
நான் ஒரு ஆன்சர் சொல்லுவேன், ஆனா அது ரொம்ப கொஞ்சம் கலாய் பரவாயில்லையா?
அது பரவாயில்ல பரவாயில்ல
பரவாயில்ல சொல்லு.
வேணாம் சார்.
பரவாயில்ல சொல்லியா.
இப்போ ஒரு காதலி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்காக வந்து எவ்வளவு நேரம்
அரசியல் பேசிட்டு இருப்பா, நீங்க விட்டா சாங் எல்லாம் போவீங்க போல இருக்கு. சாங் காதலி பிரேக்.
நம்ம ரகசியத்தை அவங்க கிட்ட சொல்லட்டா? இங்க வா, இங்க வா. நாங்க ரெண்டு பேரும் வடிகட்டின
முட்டாளுங்க.
காவல்துறை வந்து மக்கள் மேல பாதுகாப்பு அந்த இடத்துல அவங்க யோசிச்சு இதை சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருக்கலாம். மரக்கிளைகள் ஏறுற வரைக்கும் காவல்துறை என்ன பண்ணினுச்சு?
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
காவல்துறையில வேலை செய்யறவங்க மனிதர்களா மிஷினா?
சார் அப்போ மனிதர் மனிதர்கள்
மனிதர் மனிதர்கள் அவங்க எவ்வளவு நேரம் நின்னாங்க தெரியுமா?
சார்,
காலையில அஞ்சரை மணிக்கு ரிப்போர்ட்டிங் டைம். டிஃபன் சாப்பிட்டாங்களான்னு தெரியாது. அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும். எத்தனை லேடிஸ் வந்தாங்க தெரியுமா? என் அக்கா தங்கச்சி இருந்தா நான் அனுப்ப மாட்டேன், அந்த வேலையே வேணான்னு.
அடிச்சன்னா டாப் மூஞ்சி முகரையும் பாரு, வயசுக்கு இந்த மாதிரி பேசுற மூதேவி.
சரி சரி சரி.
அடுத்த ஃப்ரேம் போங்க. இதுல ஏன்னா தாவேக்காரங்களை காட்டுங்க.
எங்க சார் இது? அந்த ஹாஸ்பிடல்
ஜிஹெச்ல பாடியை தூக்கிட்டு வரும்போது இந்த ஆளு வந்து அதிமுக, இந்த ஆளு திமுக. தவெக தொண்டர் எங்க காட்டு
சார்? அப்ப தவெக தொண்டர்கள் வந்து வரல.
வரல
அவனுக்கு வரமாட்டானுங்கப்பா.
காத்தால ஏழு மணில இருந்து சாயங்காலம் ஏழு மணிக்கு வர மாதிரி நீ பிளான் பண்ண. ஆனா போகும்போது ஒரு பத்து நிமிஷத்துல போயிட்டிய, அது மட்டும் சாத்தியமா? ஏன் அதே பத்து நிமிஷத்துல இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாதா?